அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனம் தேலாசன் நீலமேக சுவாமியோட தருணம் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி சனிக்கிழமை ஆகுது. அதுக்கு இன்று முதல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன் சொல்ல போகிறேன். இன்றைக்கி முதலாவதாக மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியான மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்ற காரணத்தினால் எந்த ஒரு காரியத்திலையும் தைரியத்தோடு செயல்படுகிற சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ராசிகள் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் இது நாள் வரை லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சித்து இருந்தார். அதனால் இதுவரையிலும் காசு பணம் கொஞ்சம் நல்லா லாபஸ்தானம் நல்லா புழங்கிட்டு இருந்திருக்கும். தற்போது ஏற்பட உள்ள சனிப்பெயர்ச்சியின் மூலம் சனி பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி வரும் 29/3/2025 முதல் 23/2/2028 வரை விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனி தொடங்குவதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் சற்று பொறுமையாக செயல்பட வேண்டிய நேரமாகும். ஏன்னா அனுபவபூர்வம் தான் உண்மை, அனுபவபூர்வமான உணர்ந்த உண்மை. நம்ம ஒன்றுன்னு மட்டும் இனி வருங்காலம் மேச ஆசை மட்டும் பட்டீங்க, நடுவில் குறுக்கு வழியில் போக ஏதாவது சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க, உங்கள் காசு தான் போகும். இது நிதர்சனமான உண்மை. கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுப்பாரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண விஷயத்தில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் வந்து உங்களுக்கு தேடி வரும், அதை வந்து கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் பணத்தை தேடி போனீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து செயல்பட்டால் தான் நிலையை சமாளித்து அடையக்கூடிய இலக்கை அடைய முடியும். ஏழரை சனி தொடங்கிவிட்டது என்றாலும் அஞ்சாமல் உங்களுடைய செயல்களில் நீங்கள் நேர்மையோடு செயல்பட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். கடினமாக உழைத்தால் மட்டுமே அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே போட்ட முதலை எடுக்க முடியும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் உங்களுக்கு கையிருப்பு குறையும். பண விஷயத்தில் மிகுந்த சிக்கனத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். அதிக முதலீடு கொண்ட செயல்களில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது.
முடிந்தவரை தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. அப்படியே செய்தே ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தால் அதனை உங்கள் பெயரில் செய்யாமல் மற்றவர்கள் பெயரில், குறிப்பாக மனைவி அல்லது பிள்ளைகள் பெயரில் செய்வது நல்லது. உடல் ஆரோக்கிய ரீதியாக சில பாதிப்புகள், உடல் சோர்வு, மந்தநிலை ஏற்படும். உடல் அசதி காரணமாக அன்றாட பணிகள் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத நிலை ஏற்படும். அதிக அலைச்சல் காரணமாக உங்களது ஓய்வு நேரம் குறையக்கூடிய ஒரு காலமாகும். கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நேரம் இது. இந்த காணொளி வந்து பொறுமையாக நின்று கேட்டால் தான் நீங்கள் வந்து இந்த கொஞ்சம், அதாவது தலைக்கு வர தலைப்பாகோட போகிற கதையாக இந்த மேஷராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன், அதை வந்து பொறுமையாக கேளுங்க. வீடியோவை தள்ளி விட்டு நான் பேசுகிறத நீங்கள் இது உள்ளதை கேட்கலன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுக்காக அதை நம்ம சொல்ல வரோம்னா, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கிறதுக்காக தான் சில விஷயங்கள் கேட்டுக்கிறது. அதனால் நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுன்னு சொல்ல, நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துட்டால் எல்லா கடவுளோட அனுக்கிரகமும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சு நம்ம ஜாக்கிரதையாக ஓட்டலாம், வேறு ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவரை அனுசரித்து செல்வது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற நெருக்கடி இருந்தாலும் உங்கள் தனித்திறமை காரணமாக எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உங்கள்கிட்ட இருக்கும். தொழிலை பராமரிப்பு செய்யக்கூடிய செலவுகள் தற்போது அதிகரிப்பதால் உங்களுடைய லாபங்கள் சற்று குறையும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு வந்து சற்று குறைவாக இருப்பால் சில நேரங்கள் நீங்களே நேரடியாக சில விஷயங்கள் செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். வேலை லேபர்ஸ் ஏதாவது சரியாக வேலை செய்யணும், நீங்களே டைரெக்டாக வேலை செய்கிற மாதிரி இருக்க சூழ்நிலை இருக்குது. எதையுமே சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஏதாவது முக்கியமாக பொறுப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை வந்து உங்கள் நம்பிக்கைக்குரிய ஆள்கிட்ட கொடுத்தா கூட அது கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து உங்களை நீங்கள் மனசில் எது நல்லதுன்னு தோணுதோ அதை செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். உடன் இருப்பவருடைய உதவியானது அவ்வளோ சிறப்பாக இருக்காது என்பதால் உங்களுக்கு மற்றவருடைய வேலையும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலை இருக்கும். உங்கள் பணியில் நீங்கள் கவனத்தோடு இருந்தால் மட்டுமே எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும்.
மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் அதிகாரியுடைய சொல்படி நடந்து கொண்டால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சன்மானங்கள் தக்க நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏழரை சனியில் விரய சனி நடப்பதால் ஆடம்பர செலவை குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது, உடல் உபாதைகள் ஏற்பட்டால் காலம் தாழ்த்தாமல் குறித்த நேரத்தில் அதற்கான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. சனி பகவான் 12இல் சஞ்சாரிக்கக்கூடிய இக்காலகட்டத்தில் வருடக்கோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான 2இல் 14/5/2025 முடிய சஞ்சரிப்பதும், பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் 26/6/2027 முதல் 24/7/2028 முடிய சஞ்சாரம் இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய பொருளாதாரம் மிக மிக நன்றாக இருந்து அனைத்து விதமான நெருக்கடிகளும் குறைந்து மங்களகரமான கூடிய சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏதாவது பணம் விரேஷன் இருந்தாலும் சுப காரியங்கள் இருந்தால் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு செஞ்சுருங்க. காரணம் என்னென்னா, அது நல்ல விஷயத்துக்கு இது செயல்படுறது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஏதாவது கல்யாணம், வீடு கட்ட வேண்டியது அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் ஆரம்பிச்சு நல்லது. இன்னும் கொஞ்சம் வேலை முன்ன முன்ன தாமதம் இருந்தாலும் பணம் வந்து விரயமானாலும் நல்ல விஷயத்துக்கு பயன்படும். அதனால் வந்து அதேமாரி இடம் வாங்கி போடுறது, போட்டு வச்சுக்கிட்டா பின்னாடி பார்த்துக்கலாம். அது ஒரு 2 வருஷம் போட்டு இடம் வாங்கி போட்டு வச்சுங்க. வீடு கட்டுறதுனா கட்டுங்க, கல்யாண செலவு பண்ணால் பண்ணிடுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயங்க, அதெல்லாம் நடக்கும். இதேமாதிரி சுப செலவுகள் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அப்புறம் பிள்ளைக்கு வேலை அதெல்லாம் பார்த்துங்க, அதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். குருவின் சாதகமான சஞ்சார காலத்தில் தொழில் வியாபாரத்தில் சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள், பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். அதுபோல் சர்ப்பகரமான ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 18/5/2025 முதல் 5/12/2026 முடிய இந்த வருஷம் ராகு பயிற்சி இருக்குது. லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது அனுகூலமான அமைப்பு. நம்ம சனி பயிற்சி மட்டும் போட ராகு பயிற்சி இருக்குது, குரு பகவான் பயிற்சி இருக்குது. அதனால் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா ராசி காரர்களையும் ஒன்றிணைத்து செல்வதனால உங்களுக்கு ராகுவோட சஞ்சாரம் நல்லா இருக்குது. ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியம். உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவை உண்டாக்கும். என்றாலும் அன்றாட பணிகளில் தெம்புடனே செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல் டென்ஷன் ஏற்படும் என்பதால் முடிந்தவரை தூர பயணங்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. டென்ஷன் ஆகாதீங்க, அடிக்கடி கோவப்படாதீங்க. உங்களுக்கு குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை. குடும்பத்தில் உள்ளவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக அமையும். பண வரவுகள் சாதகமாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். தேவையற்ற நெருக்கடிகள் தோன்றாலும் குடும்ப செலவை பூர்த்தி செய்ய கடன் வாங்க வேண்டியிருக்கும். முடிந்தவரை ஆடம்பர செலவை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பேச்சை மட்டும் விட்டுறாதீங்க. வாய் வார்த்தையை தயவு செய்து அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. மௌனமாக இருந்தால் எது வேணாலும் சாதிக்கலாம், அதில் அந்த மாற்றம் கிடையாது. கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்ட், கான்ட்ராக்ட் போன்றதில் ஓரளவுக்கு லாபம் காண முடியும். ஷேர் மார்க்கெட்டில் கொடுக்கல் வாங்கல் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. கொடுத்த வாக்குகளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை உருவாகும். அதனால் அவசரப்பட்டு வாயை கொடுத்து விடாதீங்க. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி விடாதீங்க. பண விஷயத்தில் நம்பியவர்களை துரோகம் செய்வார்கள். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை என்பது போலாகும். வீண் விரயங்களை தவிர்க்கவும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் வம்பு வழக்கில் இழுபறி நிலையை நீடிக்கும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னா, தொழில் வியாபாரத்தை மந்தமான நிலையில் நிலவினாலும் தேக்கமின்றி லாபம் காண முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் அனுகூலம் உண்டாகும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். கூட்டாளியிடம் உடன்படியும் தொழிலாளரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உத்தமம். எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். அதனால் வந்து எப்படியா இருந்தாலும் சாதிச்சிருவீங்க, அது பெரிய மேட்ரு கிடையாது. பேசுகிறத மட்டும் இந்த கொஞ்சம் லெவலாக பார்த்து குறைச்சிங்க, யாரும் ஒன்றும் பெரிய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிப்புடன் கூடுதல் பொறுப்புகளும் ஏற்படுவதால் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். பணியில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. உடல்நலக்குறைவால் அடிக்கடி விடுப்பு ஏற்க நேரிடும். உடன் பணிபுரியும் ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். சில நேரங்களில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்க நேரிடும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைப்பதை பயன்படுத்திக் கொள்வோம். ஒரு ஜாப் ட்ரை பண்ணிங்கன்னா அது சூழ்நிலை உங்களை பார்த்துங்க. ஓரளவு சூட் அப்படின்னா டபக்குன்னு ஜாயின் பண்ணிட்டுங்க. இதை விட பெரிய ஜாப் கிடைக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது காலத்தை தாழ்த்தாதீங்க. ஃபஸ்ட்டு உள்ளார நுழைஞ்சிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பான மறுபடியும் நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். அரசியல் கட்சியில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திக்க நேர்ந்தாலும் உங்கள் பேச்சு திறமையால் எதையும் சாதித்து விடுவீர்கள். எதிலும் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. மக்களின் தேவைகளை நிறைவேற்றி நற்பெயரை எடுப்பீர்கள். உடனே இருப்பவர்களால் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்படலாம். மேடை பேச்சில் நிதானத்தை கையாள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகள் சிறு சிறு தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். அப்புறம் விவசாயிகள் கவனத்திற்கு. விவசாயிகள் மகசூல் பெருகி லாபங்கள் கிடைக்கும் என்றாலும் வேலையாட்கள் கிடைக்க சிரமம் கிடைக்கும். நீர்வரத்து குறைவதால் பயிர் விளைச்சல் சற்று பாதிக்கும். நவீன கருவிகள் வாங்குவதற்கு கடன் வாங்க நேரிடும். உங்கள் உடல் அசதியால் சரிவர பணிகளை செய்து சிரமமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. பங்காளிகளை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. கலைஞர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போனாலும் இருக்கும் வாய்ப்புகளை வைத்தே முன்னேறிவிடுவீர்கள். கலைஞர்கள் இசை, மியூசிக், டான்ஸ். இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். உடல்நிலை சற்று சோர்வடையும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். கலைஞர்கள் பொறுத்தவரையிலும் நிறைய நல்லா வெளிநாடு வாய்ப்பு உண்டாகும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்பதால் அலைச்சலுக்கு அதிகரிக்கும். வரவேண்டிய பணத்தொகைகள் சற்று இழுபறிக்கு பின் கிடைக்கும். அப்புறம் பெண்களுக்கு வந்து பொருளாதார நிலை ஓரளவு திருப்தி அளிக்கும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும் என்பதால் தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் உண்டாகும். நெருங்கியவர்களை அனுசரித்து நடப்பது உத்தமம். ஆடை ஆபரணங்கள், நவீன பொருட்சேர்க்கைகள் உண்டாகும். உடல் அசதி, வயிறு பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்களை பொறுத்தவரை கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் அலட்சியமாக இருக்காதீங்க. உடல் அசதி, வயிறு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் வந்து விஜிட் சைவத்தையே விரும்புங்க. அசைவம் சாப்பிட்றத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்க. மாணவ மாணவியர் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறலாம். கொஞ்சம் படிக்கிறதே கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா கூடுதல். விளையாட்டு போட்டிகள் ஏற்படும் பொழுது சற்று கவனம் தேவை. தேவையற்ற நட்புகள் உங்களை வேறு பாதைக்கு இழுத்துச் செல்லும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. அதுக்கப்புறம் வந்து 2026 மேஷராசிக்கு வந்து அதிசாரமாக இருக்கிறதுனால அப்போ உள்ள அதை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் வந்து 1, 2, 3, 9.
நிறம் வந்து சிவப்பு, ஆழ சிவப்பு. உங்கள் அதிர்ஷ்ட நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. கல் வந்து பவளம். திசை தெற்கு திசை. உங்களுக்கு முருகப்பெருமான அவசியம் வணங்க. அதுதான் இன்றைக்கி வந்து சஷ்டி. சனியிலேருந்து விடுபடணும்னா, சனியிலேருந்து விடுபடல, சனிங்கிற பகவான்கிறவர் எல்லாருக்கும் நன்மையே செய்யக்கூடியவர். ஆண்டியையும் அரசனாக்கும் ஒரே பகவான் வந்து சனி கிரகத்துக்கு தான் உண்டு. கிரகம் தான் சொல்கிறேன், பகவான்கிறது ரெண்டாவது பட்சம் கிரகம். நவக்கிரகங்களில் இவர் ஒரு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கான ஆள். வாழ்க்கைன்னா என்னங்கிற உணர்வதை உணர்க்கிற ஒரே ஆள் இவர் தான். ஒன்றும் பிரச்சனை, நம்ம நேர்மையாக அவரை பயபக்தியோடு வணங்கிக்கிட்டு நல்ல செயல்களை நம்ம மனசு என்னமா இருந்தால் எல்லாமே சிறப்பாக வெற்றி அடையும். அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. மேசராசி அன்பர்களுக்கு இப்படியும் அப்படியுமா இருக்கிறது, ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எதையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் எல்லாமே வெற்றி தான். அதில் வந்து ராகு பகவான் நல்லா சிறப்பாக அது அடுத்த மாதம் வந்துடுறாரு. அதனால் அதை பற்றியெல்லாம் பயப்படாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு பயப்படாதீங்க. எதையுமே சிந்தித்து செயல்படுங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னா 1க்கு 3 வாட்டி அலசி ஆராயுங்க. இன்னும் ஒன்று, 1 ரூபா பணம் கொடுத்து 10 ரூபா பணம் தரேன்னு தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. ரொம்ப முக்கியம் அதுதான். ஐயோ நமக்கு 10 ரூபா கிடைக்குது, நம்ம 1 ரூபா செலவு பண்ணால் 10 ரூபா கிடைக்குன்னா அந்த 1 ரூபாயும் போயிடும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் வந்து இந்த விரைய சனி காலத்தில் மாட்டாதீங்க. நமக்கு அந்த 1 ரூபா கொடுத்தா நமக்கு 1 ரூபா கிடைச்சா போதும்னு நினைங்க. அதுவும் அந்த 1 ரூபா வந்து முதலீடு வந்து ஒழுங்கான முதலீடு போட்டால் தான் அந்த 1 ரூபா கிடைக்கும். நமக்கு ஒருத்தவன் ஆசை காட்டி 1 ரூபா கொடுத்துட்டு நான் 10 ரூபா தரேன் இதை மாத்திரம் மாத்திரம் தயவு செய்து அதை நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களோட காசும் போய் 1 ரூபாய்க்கு உங்களோட 10 ரூபாயும் போயிடும். அதனால் தயவுசெய்து பொருளாதார நிலையில் ரொம்ப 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 சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. அப்படி இப்படி ஓடி போயிடும், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம வந்து உள்ளதை உள்ளபடியே சொல்லணுங்கிறது தான் என்னோடய எண்ணம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா வருவீங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சின்னு வச்சிங்களேன், என்னையே திட்டுவீங்க. அதனால் வந்து உள்ளதை உள்ளபடியே சொல்கிறது தான் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேசராசி அன்பர்களுக்கு என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். சனிக்கிழமை பெருமாளை வணங்குங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அவரை சேவிச்சுட்டு வந்துடுங்க. எல்லாம் எந்த பெருமாளும் திருப்பதின்னு சொல்ல எல்லாம் ஸ்ரீரங்கம் அப்படி இருக்குது. உங்கள் ஊர் அருகில் உள்ள பெருமாள் கோயில் சனிக்கிழமை சனிக்கிழமை சென்று வாங்க.
முக்கன் முதல்வன் சங்கடங்களை தீர்க்கும் எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் மகா கணபதி வணங்க. மகா கணபதிங்கிறது வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்க குபேர கணபதினு வச்சுருக்கேன், செல்வ கணபதி, நர்த்தன கணபதி, அப்படின்னு நிறையா விநாயகருக்கு பல செல்ல பேர்கள் உண்டு. இருந்தாலும் மகா கணபதி மொத்தம் ஒரே மனிதர்னா மகா கணபதி. கணபதி வணங்க. உங்களுடைய சங்கடங்கள் சச்சலங்கள் உங்களுக்கு எதிரி யாருன்னு காட்டி கொடுத்துருவார் கணபதி. அதனால் எதிரிகள்னால் நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக அவர் சில சிம்டம்ஸ்லாம் கொடுப்பார். அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எம்பெருமான் குபேர கணபதியையும் வணங்குங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வர்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு சஷ்டி அன்னைக்கு முருகன் வழிபாடு. உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அது மெயினாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நான் சொல்கிறது என்ன, குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அரணாக இருந்து அந்த தெய்வங்களும் நமக்கு அரணாக இருந்து நம்மளை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தோடு பாதுகாத்து உங்களுக்கு அருள் எண்ணத்தோடு எல்லாம் வல்ல இறைவன் இன்றைக்கி வாய்ப்பளித்த கடவுளுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மேஷராசி அன்பர்கள் சனிப்பெயர்ச்சி மூலமாக சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக் கொண்டு ஏமாறாமல் ஏமாற்றுபவர்களை இனங்கண்டு அழிக்காமல் அழித்து வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.